புதுவை மாநிலத்தில் உயர்கல்வித்துறை எப்படி இயங்குகிறது? இந்த உயர்கல்வித்துறையின் இயக்குனர் யார்? அமைச்சரின் கட்டுப்பாட்டிலா, இல்லை செயலரின் கட்டுப்பாட்டிலா, இல்லை இயக்குநரின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா? ஏறக்குறைய நானூத்தி ஐம்பது பேராசிரியர்கள் காலியிடம். முழு திருட அமன் சர்மா, முக்கால் திருடன் சசிகாந்த் தாஸ். சார், ஆடு மாடு தான் மேய்ஞ்சிட்டு போனோம் தாகூர் ஆர்ட்ஸ் எவனாவது கிளாஸ் இருக்க மாட்டான். ஏன்னா பேராசிரியரும் கிடையாது, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரும் கிடையாது, ப்ரொஃபஸர் கிடையாது, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரும் கிடையாது. மோசமான ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு தாகூர் ஆர்ட்ஸ் கலைக்கல்லூரி மிகப்பெரிய ஒரு பேர் பெற்ற தாகூர் ஆர்ட்ஸ் இன்று மோசமான நிலையில் இருக்கிற காரணமே உயர்கல்வித்துறை இயக்குனர் தான். ஐஏஎஸ் மத்திய அரசிலிருந்து வருகிறார்கள். அவருக்கு சம்பளம், இதர சம்பளம், படி, காரு, வேனு, சொகுசு சொகுசு பங்களா எல்லாம் சேர்த்தா ஒரு அஞ்சு லட்சம் ரூபா இருக்கும். பிஆர்டிசியில வேலைக்கு போறான், பிஆர்டிசியில டிரைவரை வேலைக்கு போறான். இரவு பகல் போறாமல், தூக்கத்தை போறாமல், கண் இமையை போறாமல் மக்களை பாதுகாப்பாக கொண்டு சேர்க்கிறான். அவனுக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுங்களா? ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா. நீ அஞ்சு லட்சம் வாங்குகிறாய், இந்திய ஆட்சி பணி படுத்து விட்டு அவங்க மருத்துவம் படுத்து விட்டு இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் வாங்குறான். அசிங்கமா இல்லை உங்களுக்கு? இதுதான் நிர்வாகமா? இது இந்திய ஆட்சி பணிக்கா? இது ஐஏஎஸ்ஆ? இவன் ஒன்னாம் தேதி வாங்கிடுவான் ஐஏஎஸ் தான். அவன் பத்து தேதி வாங்குவான் சம்பளம். பத்தாயிரத்துக்கு பத்து தேதி ஆகணும், அதுக்கே பத்து நடக்கணும். சம்பளம் போல சம்பளம் போல சொன்ன பிறகு அந்த பில் எடுக்க, கண்டிஜென்சி பில் எடுக்க போவான். ஒரு மனிதன் எனக்கு பில்லு ஆயிரம் ரூபாய்னா ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்ட வேண்டியதா இருக்கு. என்னடா நிரந்தர சேவை வரி? என்ன சேவை பண்ண? எங்க நான் எனக்கு தெரியாங்க, நிரந்தர சேவை வரி போட சொன்னாங்க, போட்டோம். ஆயிரம் ரூபாய் கன்சியூம் சார்ஜ்னா ஐநூறு ரூபாய் நிரந்தர சேவை வரி. நீ கொள்முதல் பொம்மை சார்ஜ் நீ ஏன் ஏன் தள்ள கட்டுற? அது நம்ம ஆசை தான். சுவிட்ச் பாக்ஸ் என்னது, ஒயர் இணைப்புகள் என்னது, எல்லாம் என்னது. கனெக்ஷன் கொடுப்பது மட்டும் ஐயாயிரம் ஏழாயிரம் வாங்குற மானங்கட்ட மின்துறை. நான் உங்கள் சமூக ஆர்வ ஆர் கோபால் பேசுவது. புதுவை மாநிலத்தில் உயர்கல்வித்துறை எப்படி இயங்குகிறது? இந்த உயர்கல்வித்துறையின் இயக்குனர் யார்? இந்த உயர்கல்வித்துறை யாரின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது? அமைச்சரின் கட்டுப்பாட்டிலா, இல்லை செயலரின் கட்டுப்பாட்டிலா, இல்லை இயக்குநரின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா? முழுக்க முழுக்க அமைச்சர் கையை விட்டு போய்விட்டது உயர்கல்வி. செயலருடைய கையை விட்டு போய்விட்டது. உயர்கல்வித்துறை இயக்குனர் அமன் சர்மா கையில் இருக்கிறது. ஏறக்குறைய நானூத்தி ஐம்பது பேராசிரியர்கள் காலியிடம். உயர்கல்வித்துறையில எல்லா கல்லூரி இணைப்புகளிலும் உறுப்புகளிலும் சேர்த்து நானூத்தி ஐம்பது பேராசிரியர்கள் காலி இருக்குது. நான் எதையும் ஃபில்லப் பண்ணல, எதையும் ஃபில்லப் பண்ணல. தாகூர் ஆர்ட்ஸ் கலைக்கல்லூரியில இருநூறு பேராசிரியர்கள் எண்பது பேர் தான் இருக்கிறான். அங்கேயே இவருடைய பினாமி சசிகாந்த் தாஸ், இவன் திருட, அவன் முழு திருட, இவன் முழு திருட, முக்கால் திருட. முழு திருட அமன் சர்மா, முக்கால் திருடன் சசிகாந்த் தாஸ். சசிகாந்த் தாஸ் செய்யாத அட்டூழியமே கிடையாது. இவன் சம்பாரிச்செல்லாம் அமன் சர்மாவுக்கு பாதி கொடுத்துருவான். ஏன்னா உயர்கல்வி, இவன் வந்து தாகூர் ஆர்ட்ஸ் காலேஜ் பிரின்சிபாலு, அவன் உயர்கல்வி டைரக்டர். இவங்கிட்ட சம்பாரிச்சு எடுத்து கொடுப்பான். புல்லு பத்து கூட உள்ளிங்க, புல்லு போடுவாங்க தோட்டத்துல. அந்த கொரியன் புல்ல கூட திருடி எடுத்துட்டு போய் தான் வீட்டுல அழகுபடுத்தவன் தான் அமன் சர்மா. எப்ப பேர் ஆள்லாம் வந்துருக்கா பாருங்க பாண்டிக்கு.
அது மட்டும் இல்ல, தொடர்ந்து மாணவர்கள் மத்தியிலே செக்ஷுவல் டார்ச்சர் பேராசிரியர்கள் மூலம் கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க பல்கலைக்கழகத்தை தான் பேசிட்டு இருக்கிறீங்க, இங்க தாகூர் ஆர்ட்ஸ் நடக்குது. மார்க் கை வச்சிருவேன், இன்டர் மார்க் கை வச்சிருவேன், மிரட்டி இங்கேயும் செக்ஷுவல் டார்ச்சர் நடந்துட்டு இருக்கு. இதை கேட்க யாரும் இங்க நாதி கிடையாது. எப்ப பாரு மாணவர் மத்தியிலே ஒரு பதட்டம், போர்க்குணம். என்னடா வாத்தியார் வரல, என்னடா ப்ரொஃபஸர் வரல, என்னடா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வரல, இப்படியே தான் இருப்பான். எவனாவது யாரோ சுத்திட்டே இருப்பான். பேர ஆடு மாடு தான் மேய்ஞ்சிட்டு போன தாகூர் ஆர்ட்ஸ் சொல்றது. எவனாவது கிளாஸ் இருக்க மாட்டான். ஏன்னா பேராசிரியரும் கிடையாது, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரும் கிடையாது, ப்ரொஃபஸரும் கிடையாது, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரும் கிடையாது. சசிகாந்த் தாஸுக்கு ஒரு பிரேக் கொடுத்து இப்போ வந்து கருப்புசாமின்னு ஒருத்தர் போட்டிருக்காங்க. கருப்புசாமி ஆட்டி படைப்பதே வெள்ளைச்சாமி அமன் சர்மா தான். கரு கருப்புசாமி பேர் தான் கருப்புசாமி, நல்ல மனுஷன். ஆனா அவரை ஆட்டி படைப்பது வெள்ளைக்கார அமன் சர்மா. இவன் என்ன சொல்ற அதை அப்படியே கேட்பான். ஏன்னா உயர்கல்வி டைரக்டர், இவன் பிரின்சிபால், எல்லாமே தலைகீழ். எந்த துறைக்கும் துறை ரீதியான ஹெச்ஓடியே கிடையாது. ஹெச்ஓடி இருந்தாலும் அவன் எல்லாம் சிக்கிக்கிறான், போய் வீண் பிரச்சனை சிக்கிக்கிறான், இன்டர்ன் மார்க்குன்னு மிரட்டுறான். குறிப்பா பெண்களை இன்டர்ன் மார்க்குன்னு மிரட்டி படிய வைக்கிறான். இது பஞ்சாது பச்சை, இது பத்தலன்னு போதை கஞ்சாவுக்கு தொண்ணூறு சதவீதம் மாணவர்கள் அடிமையாயிட்டாங்க தாகூர் ஆர்ட்ஸ் காலேஜ். பசங்களை வந்து போலீஸ்காரன் பிடிச்சானா பத்துல எட்டு பேர் கஞ்சா அடிச்சிருக்கிறான். பத்துல எட்டு பேர் கஞ்சா அடிக்கிறான். நீ என்ன பிரின்சிபல் இருக்கிற, உனக்கு என்ன யோகியதை இருக்கு சொல்லு? பேரண்ட்ஸ் கூட்ட சொல்லு, டிஸ்மிஸ் பண்ணு, டெர்மினேட் பண்ணி வெளியே அனுப்பு. சட்ட ஒழுங்கு சீர்குலைவே தாகூர் ஆர்ட்ஸ் காலேஜ் தான். அங்கதான் எல்லாம் அராத்து பூரா பிளேடு வீட்டுக்கு அடங்காது, ஊருக்கு அடங்காது, எல்லாம் ஆர்ட்ஸ் காலேஜ். இல்லடா ஆர்ட்ஸ் காலேஜ் எங்க அங்கேயும் அடங்க போறது இல்லை. மோசமான ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு தாகூர் ஆர்ட்ஸ் கலைக்கல்லூரி மிகப்பெரிய ஒரு பேர் பெற்ற தாகூர் ஆர்ட்ஸ் காலேஜ் இன்று மோசமான நிலையில் இருக்கிறது. காரணமே உயர்கல்வித்துறை இயக்குனர் தான். தவறான கருத்துக்களை அமைச்சர்கிட்ட கொடுக்கிறார், தவறான கருத்துக்களை சொல்றார். இப்போது அப்பாயின்மெண்ட் போட தேவையில்ல, ரெக்ரூட்மெண்ட் தேவையில்ல, இல்ல அசிஸ்டன்ட் அடாக்கள் எடுத்துக்கலாம். தொகுப்பூதியம் படிப்பது பிஹெச்டி, அவன் போறது தொகுப்பு கான்ட்ராக்ட் பேசிக்கல போறான். பிஹெச்டி படிச்சுட்டு கான்ட்ராக்ட் பேசிக்கல பதினெட்டாயிரம் சம்பளம். யூஜி பண்றான் மூணு வருஷம், பிஜி பண்றான், பிஹெச்டி பண்றான். பிஹெச்டி பண்ணிட்டு கான்ட்ராக்ட் பேசிக்கல பதினெட்டாயிரம் வேலைக்கு போறான். மனநிலை எப்படி இருக்கும் சொல்லுங்க? படிச்சா படிக்க போகடா முண்டாங்களா, எனக்கு தேவை பதினெட்டாயிரம்டா. ரொம்ப கேவலமான எல்லா இடத்துலையும் தொகுப்பூதியம் தான். எதை கேவலம்? மருத்துவத்துறையில நர்ஸு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் முடிச்சுட்டு நர்சிங், பிஎஸ்சி நர்சிங், என்னம்மா கான்ட்ராக்ட் பேசியில் பத்தாயிரம் கொடுக்குறாங்க சார். அட பாவிகளா, டாக்டர் வரா, மருத்துவர், என்ன சார் ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ண சார், கான்ட்ராக்ட் பேசில் மருத்துவம் பார்க்குறேன், ஜிஹெச்சில் எவ்வளோ சம்பளம்டா? இருபத்தி ரெண்டாயிரம் சார். ஒரு கோடி ரூபாய் செலவு செய்து மருத்துவம் படித்து விட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஒப்பந்த ஊழியராக வேலை பார்க்க அவல நிலை தான் இன்னைக்கு பாண்டியில இருக்கு. அதே போல நர்சிங், பிஎஸ்சி நர்சிங் முடிச்சவங்க பத்தாயிரம் ரூபாய். பத்தாயிரம் எப்படி குடும்பம் நடத்துவீங்க சொல்லுங்க? நான் கேட்டேன், எல்லாரும் ஒரு நாள் கூட்டு மீட்டிங் வச்சு கேட்டேன், ஏமா இதெல்லாம் போராட்டம் நடத்தலையா? இல்ல சார், செக்ரட்டரி ஒத்துக்க மாட்டாரு. செக்ரட்டரி செக்ரட்டரி கான்ட்ராக்ட் பேசில போட்டு போங்களா? ஐஏஎஸ் மட்டும் அஞ்சு லட்சம் சம்பளம். ஏன்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் அவரு. ஐஏஎஸ் மத்திய அரசுல வருகிறார்கள், அவருக்கு சம்பளம், இதர சம்பளம், படி, காரு, வேனு, சொகுசு சொகுசு பங்களா எல்லாம் சேர்த்தா ஒரு அஞ்சு லட்சம் ரூபா இருக்கு. ஆனால் அவனுக்கு கீழே வேலை செய்யலாம், தொகுப்பூதியத்தில் வேலை செய்யலாம், ஒப்பந்த அடிப்படையில். வெக்கமா இல்லை உங்களுக்குலாம்? நீ ஒரு ஐஏஎஸ் இந்திய ஆட்சியை பணிக்குன்னு சொல்ற, வெக்கமா இருக்கா இல்லையா சொல்லு? எதுக்கு இந்திய ஆட்சி பணி படிச்சுட்டு வரீங்க? நிர்வாகம் பண்ண, அந்த நிர்வாகத்தை பண்ண தெரியல. உனக்கு கீழே உள்ள துறையை, சுகாதாரத்துறையை, கல்வித்துறையை பண்ண தெரியல. கொள்ளையடிக்கிறான், அதை பத்தி காதுல வாங்க மாட்டீங்க. திருடுறான் போட்டுன்றீங்க. காலேஜுக்கே வரதில்லை, போனா போதுன்றீங்க. ஆனா படித்து விட்டு வேலை வாய்ப்புல கூட ஒப்பந்த அடிப்படையில் போறீங்க. பிஹெச்டி முடித்த பட்டதாரிகளுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் தொகுப்பூதியம், மருத்துவம் படித்த பட்டதாரிகளுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் தொகுப்பூதியம், நர்சிங் படித்த பட்டதாரிகளுக்கு பத்தாயிரம் ரூபாய் தொகுப்பூதியம், டிடிபி ஆபரேட்டர்ன்றான் எட்டாயிரம்ன்றான். அட பாவிகளா, நீங்களா உருப்படியா சொல்லு? இதெல்லாம் முடிவு பண்ற யாரு? அரசு, இந்திய ஆட்சி படிக்க படித்த அரசு செயலர்கள். பிஆர்டிசியில வேலைக்கு போறான், பிஆர்டிசியில டிரைவரை வேலைக்கு போறான். இரவு பகல் போறாமல், தூக்கத்தை போறாமல், கண் இமையை போறாமல் மக்களை பாதுகாப்பாக கொண்டு சேர்க்கிறான். அவனுக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுங்களா? ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா. முப்பது நாள் வேலை செய்யணும். அதுக்கு ஒப்பந்த ஊழியரா பத்து வருஷமா இருக்கிறான். இந்த முதலமைச்சர் சம்பளம் எழுதி தரேன்னு சொல்லி ஸ்ட்ரைக் நடந்து வாபஸ் வாங்க வச்சாங்க. இன்னும் வரையும் சம்பளம் ஏத்தல. அந்த ஒன்பதாயிரத்தி ஐநூறு தான். பிஎஃப் கிடையாது, ஜிபிஎஃப் கிடையாது, இஎஃப் கிடையாது, நிரந்தரம் கிடையாது, பணி நிரந்தரம் சேர்த்துட்டு அதில் வேலை முடிச்சு தூக்கிட்டு போய் சுடுகாட்டில் போட்டு வேலை முடிஞ்சு போச்சு. அந்த இடம் காலி, வேற ஆளை போட்டுக்கோ. பணி நிரந்தரமும் இல்லை, பணி பாதுகாப்பும் இல்லை. என்ன நிர்வாகம் பண்றீங்க? இதுக்கு ஒரு ஆட்சி ஆட்சியர், மாவட்ட ஆட்சியர் I A S, Muthamma I A S, Kesavan I A S, Jayanthkumar I A S, எத்தனை ஐஏஎஸ்கள் இதற்கு? ஒரு சின்ன ஒரு ஒப்பந்த அடிப்படை வேலை கொடுப்பதற்கு இருபத்தி ரெண்டு ஐஏஎஸ். என்ன வேலை? ஒப்பந்த டாக்டர், ஒப்பந்தமா இருக்கிறப்பா, ஒப்பந்த அடிப்படையில் போட்டு எவ்வளவு? பத்தாயிரம் ரூபாய் சார், வெளியே சொல்லாதீங்க சார். பொண்ணு கொடுக்க மாட்டான், அடப்பாவிகளா. மாப்பிள்ளை கொடுக்க மாட்டான்னு பொண்ணு மிரள்றதோ, பொண்ணு கொடுக்க மாட்டா மாப்பிள்ளை மிரள்றதோ. பத்தாயிரம் எப்படி வச்சு குடும்பம் நடத்துவ சொல்லுங்க? எப்படி குடும்பம் நடத்துவ பத்தாயிரம் வச்சு? நீ அஞ்சு லட்சம் வாங்குகிறாய், இந்திய ஆட்சி படி படித்து விட்டு அவனை மருத்துவம் படித்து விட்டு இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் வாங்குறான். அசிங்கமா இல்லை உங்களுக்கு? இதுதான் நிர்வாகமா? இது இந்திய ஆட்சி பணிக்கா? இது ஐஏஎஸ்ஆ?
கேவலமா உங்களுக்கு? நிர்வாகம் பண்ண தெரிந்தால் பண்ணுங்கள், இல்லையே ஓடிவிடுங்கள் இந்த மாநிலத்தை விட்டு. படித்த பட்டதாரிகளையும் படித்த பொறியியல் பட்டதாரிகளையும் மருத்துவ பட்டதாரிகளையும் கேவலமாக கொத்தடிமைகளாக வைத்துள்ளார்கள். ஒப்பந்த அடிப்படையில் இருபத்தி ரெண்டாயிரம், பதினெட்டாயிரம், பத்தாயிரம், ஐயாயிரம் என்று டேட்டா என்ட்ரி ஆபரேட்டருக்கு எட்டாயிரம் கொடுக்குறான். போற பெட்ரோலுக்கு சரியாப்படும் ஒரு மாசத்துக்கு. பூவாக்கு என்ன பண்ணுவீங்க? அண்ணா ஐஏஎஸ் அதிகாரி மூணு வேளையும் நல்லா கொழுக்க சாப்பிடுறான், சொகுசு காரு, சொகுசு பங்களா, எடுபிடிக்க ஆளு. நீ ஐஏஎஸ், நீனும் ஆட்சி பணி படுத்து அவனும் படித்தவன் தான், நீனும் படித்தவன் தான். நீ இந்திய ஆட்சி பணி படுத்திட்டு இவர்களை அடிமையாக நடத்துகிறீர்கள். நிர்வாகம் தெரியல, அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியல உனக்கு. எப்படி கொண்டு போகலாம் நிர்வாகத்தை, எப்படி குறைக்கலாம், செலவினங்களை எப்படி குறைக்கலாம் தெரியல. நான் செக்ரட்டரி, நான் செக்ரட்டரி, நீ சொல்லிக்க வேண்டிய செக்ரட்டரி செக்ரட்டரின்னு. அவன் ஒரு பைசா நீ குறைஞ்ச விட்டுடுவியா? ஒரு டிஏ குறைஞ்ச விட்டுருவியா? ஒரு வாஷிங் அலவன்ஸ் குறைஞ்ச விட்டுருவியா நீ என்ன? ஆனா இவனுக்கு எதுவுமே கிடையாது. தொகுப்பூதியம் என்றால் கான்ட்ராக்ட் பேசிக்கு மாசம் பிறந்தால் பத்தாயிரம் ரூபாய். அதே பத்து சைஸ் தான் போடுறான், பத்து சைஸ் தான் போடுறான், முன்னாடி போட மாட்டான். என்ன ஏன் கூட வாங்கக்கூடாது? இவன் ஒன்னாம் தேதி வாங்கிடுவான் ஐஏஎஸ் தான், அவன் பத்து தேதி தான் வாங்குவான் சம்பளத்தை. பத்தாயிரத்துக்கு பத்து தேதி ஆகணும், அதுக்கே பத்து நடக்கணும். சம்பளம் போல சம்பளம் போல சொன்ன பிறகு அந்த பில் எடுத்து போ, கண்டிஜென்சி பில் எடுத்து போடுவான். கொடுமையா நடக்குது சார், கொடுமை. இந்த ஆட்சியில, இந்த ஆட்சி மட்டும் இல்ல, அதிகாரிகளும் சரி கிடையாது. எல்லா அதிகாரியும் திருடனா இருக்கு, திருடனா இருக்கான். ஐஏஎஸ் பூரா திருடனாயிட்டான். இப்ப வரான் பாண்டியில எவ்வளவு சம்பாதிக்கலாம், எவ்வளவு கொள்ளடிக்கலாம், கேட்டா அரசியல்வாதி காமிச்சிருவோம், இவனை கேட்டா அவனை காமிச்சிடலான்றான். இப்படி கொள்ளடிக்கிறான், பகல் கொள்ளை. முத்தமான ஒருத்தர் இருக்காங்க ஐஏஎஸ், மண்ணின் மைந்தர். அவங்க இந்த குடிநீரை எப்படி தரலாம் என்று தெரியும், யாரை போட்டால் நிர்வாகம் பண்ண பொதுப்பணித்துறை தெரியும், தெரிஞ்ச முண்டத்தை போட்டு வச்சிருக்கிறாங்க. நீ முதன்மை பொதுப்பணித்துறையின் முதன்மை முதன்மை செக்ரட்டரி செக்ரட்டரி செயலர், ஒர்க் செயலர், பொதுப்பணித்துறை செயலர், நீ யாரை போடணும்? அந்த சீட்ல உட்கார்ந்து பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரை படித்தவன், பண்பான சிறந்த அறிவாளி, ஆற்றல் மிக்கவனா போடணும். முண்டத்தை போட்டு வச்சிருக்கிற. அப்ப நீ யாரு? அதான் கேட்கணும். Not capable person. I A S படிச்சவன் பூரா not capable person. நிர்வாகம் தெரியல. நிர்வாகம் தெரியாதனால நம்மளை எல்லாம் அடிமைகளாகவும் கொத்தடிமைகளாகவும் நடத்துகிறார்கள். நமக்கு மாநில அரசு வாங்கி தர மாட்டான் சார். வளர்ந்துட போறான், வளரக்கூடாது, இப்படியே இருக்கணும், கடைசி போறான், கோஷம் போட்டுக்கிட்டே இருக்கணும். மாநில அரசு கொடுக்கப்பட்டால் நாம் விருப்பப்பட்ட அதிகாரிகளை மாற்றலாம், விருப்பப்பட்ட அதிகாரிகளை கொண்டு வரலாம். அதையெல்லாம் வரக்கூடாது என்பதற்காக தடையா இருக்கிறார்கள் அந்த ஐஏஎஸ்கள். இருபத்தி மூணு ஐபிஎஸ் இருக்காராம். போன வாரம் பாத்தீங்கன்னா மூணு கொலை, அதுக்கு முன்னே பார்த்தா ரெண்டு கொலை. கொலைக்கு பஞ்சமே இல்லை. தென்னங்கொலை தேங்காய் கொலைமே ஊது டெய்லி.
ஐபிஎஸ் வந்திருக்க போற தமிழ் தெரியாது, தமிழே தெரியாது. இந்த சச்சி சத்திய சுந்தரம் ஒருத்தர் இருக்கிறார், கலைவாணன், இவன் தமிழ் தெரிஞ்சுங்க. அவங்களுக்கே அல்வா கொடுத்துறான். இங்க இருக்க இன்ஸ்பெக்டர்லாம் கிலோ கணக்கில் அல்வா வாங்கி கொடுத்துறான். தீபாவளி ஃப்ரீ ஏன்னா சார் கோல்டு காயின் சார் மேடத்தை கொடுத்துருக்கன்றான். அப்பா கோல்டு காயினா கொண்டா கொண்டா அப்படின்றான். இந்த கோல்டு காயினை பழக்கத்தை ஏற்படுத்திட்டானோ. உயர் ஐஏஎஸ் அதிகாரி ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு கோல்டு காயினை கொடுத்துறான். அப்ப நீ என்ன செய்யற தவிர கேட்பானா? கேட்க மாட்டான். ஒவ்வொரு வட்ட ஆய்வாளரும் ஒரு இன்ஸ்பெக்டர் மூணு கோடி ரூபாய் சீட்டு கட்டுறான் ஜான்குமார்ட்ட. முதல்ல நம்ம மாட்ட வேண்டியது இந்த உயர்கல்வித்துறையை மாற்றணும். உயர்கல்வித்துறை எல்லாமே தவறு. அமைச்சர் நமச்சிவாயம் எதை பத்தியும் கவலை இல்லை. சைரன் போதா பாரு, முன்னாடி போதுங்க, சத்தம் போடுதா போடுதியா போயா, ஒய் ஒய் ஒயின்னு போதா போதுங்க, அதை நிறுத்தாத போயிட்டே இரு. அவருக்கு தேவை சைரன், மக்கள் தேவை சைலன்ஸ். எதுவுமே நடக்கல, சைலன்ஸும் கிடைக்கல, சைரனும் போயிட்டு இருக்குது. ஆனா பணம் மட்டும்தான் பாக்குறாரு நமச்சிவாயம். அவர்கிட்ட தான் ஒரு இது இருக்குது, மின்துறை முடிஞ்சு போச்சு, அது கதையை முடிஞ்சு போச்சு. ஒரு மனிதன் எனக்கு பில்லு ஆயிரம் ரூபான்னா ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்ட வேண்டியதா இருக்கு. என்னடா நிரந்தர சேவை வரி, என்ன சேவை பண்ண? ஏங்க எனக்கு தெரியாங்க, நிரந்தர சேவை சேவைன்னு போட சொன்னாங்க, போட்டோம். ஆயிரம் ரூபாய் கன்சியூம் சார்ஜ்னா ஐநூறு ரூபாய் நிரந்தர சேவை வரி. இதுக்கு என்னங்க, இதை வந்து கொள்முதல் பண்ணும்போது ஷார்டேஜ் ஏற்படுத்துனா, நீ கொள்முதல் பண்ணும்போது ஷார்டேஜ் நீ ஏன் ஏன் தள்ள கட்டுற? அது நமச்சிவாயம் ஆசீர்வாதம் தான். கொள்முதல் ஏற்படும் ஏற்ற ஏற்ற இழப்புகளை, கொள்முதலில் மின்துறை கொள்முதல் ஏற்படும் ஏற்ற இழப்புகளை, அது ஏற்படும் இழப்புகளை நம்ம தள்ள கட்டுறோம். நிரந்தர சேவை பிக்ஸ்டு சர்வீஸ் சார்ஜ் அது பேரு. நிரந்தரமா சேவை செய்ய போறாங்க. என்ன தூக்கிட்டு போக போறாங்க வச்சுங்களேன். ஒரு பீஸ் போடுறாங்கன்னா நாலு ரூபா கேட்கறேன், நாலு பேர் வந்திருக்காங்க ஐநூறு கொடுன்றான். சர்வீஸ் கேட்டா பள்ளம் தோன்றுன்றான், நம்மளே டேபிள் வாங்கி கொடுன்றான், ஒயர் வாங்கி கொடுன்றான். நீ என்ன சேவை பண்ண எனக்கு? அனைத்தும் இனிது, மின் ஒயர் இனிது, மின் மாற்றி இனிது, மீட்டர் பாக்ஸ் இனிது, சுவிட்ச் பாக்ஸ் என்னது, ஒயர் இணைப்புகள் என்னது, எல்லாம் இனிது. கனெக்ஷன் கொடுப்பது மட்டும் ஐயாயிரம் ஏழாயிரம் வாங்குற மானங்கட்ட மின்துறை. இந்த லட்சணத்துல நிரந்தர சேவை வரி ஐநூறு. ஷார்ட் டைம் கிளைம் மின்னிருப்பால் ஏற்படும் இழப்புகளுக்கு ஒன்றடியில வச்சார் ஐநூறு. ஐநூறு ஆயிரம் ஆச்சு. அப்புறம் என்ன கூடுதல் வட்டி, அபராத வட்டி. என்ன அது வட்டிக்கு இது இந்த வட்டி மாதிரி கந்து வட்டி மாதிரி இருக்குது. என்ன கூடுதல் வட்டியா? நம்ம போன மாசம் கட்டல, அதுக்கு ஐநூறு. ஐயோ இது என்னங்க அபராத வட்டி, அது வேற நூத்தி பதினொன்னு. ஆ இப்படி இந்த மின்துறையை சின்ன பின்னமாக்கி அசி மக்கள் மத்தியில் வெறுப்புணர்வை தூண்டி விட்டார் நமச்சிவாயம். அது போராத குறைக்கு இந்த கல்வித்துறை மாட்டின்னு அந்த ஆள்கிட்ட மடாத அவசரப்படுது. போய் பார்க்கறதே கிடையாது, எந்த பள்ளிக்கூடத்துக்கும் போறது கிடையாது. சாப்பாடு தரமா இருக்கணும்னு பாக்குறது கிடையாது. இந்தா அமித் சர்மா உன்கிட்ட கொடுத்துட்டேன், மாச வேலை கொடுப்பேன். என்ன கோபால் உங்க கையில கொடுத்துட்டேன் உயர்கல்வித்துறையை, இல்லையா பள்ளி கல்வித்துறை உன்கிட்ட கொடுத்துட்டேன், மாசம் வந்து வேலை கொடுப்பேன். அதை மட்டும் சொல்லு, வேற எதுவும் பேசவே கூடாது. வாத்தியார் இல்லை, போஸ்டிங் இல்லை, ஆள் இல்லைன்னு சொல்லக்கூடாது. மாசம் வேலை கொடுப்பேன்.